தன் எல்லையை காத்திட எந்த எல்லைக்கும் போகக்கூடிய இந்திய மாவீரனின் கதை போரஸ். தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள் உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
தமிழ்நாட்டில் உள்ள மசூதிகளில் நடந்த பக்ரீத் திருநாள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. நெல்லையில் மேலப்பாளையம் பஜார் திடலில் தக்வா ஜமாத் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் மேலப்பாளையம், பேட்டை, பாளையங்கோட்டை, பத்தமடை பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து கலந்து கொண்டனர். ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ராமநாதபுரம் சந்தை திடலில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். தொழுகை முடிந்தவுடன் ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி அன்பை பரிமாறிக்கொண்டனர். மதுரை எல்லிஸ் நகர் பகுதியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் நடைபெற்ற சிறப்பு திடல் தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள், பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்டனர். தொழுகை முடிவில் இஸ்லாமிய பேச்சாளர் பக்ரீத் பண்டிகையின் நடைமுறைகள் மற்றும் நன்மைகள் குறித்து எடுத்துரைத்தார். பின்னர் உலக நன்மை வேண்டியும் உலகில் அமைதியும் சமத்துவமும் நிலவ வேண்டி சிறப்பு துஆ செய்தனர். இதேபோன்று கும்பகோணம் மேலக்காவிரியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் திடல் தொழுகை நடைபெற்றது. அதிகாலையிலேயே புத்தாடை அணிந்து வந்த ஏராளமான இஸ்லாமியர்கள் தொழுகையில் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டனர். நாடு முழுவதும் இன்று பக்ரீத் திருநாள் கொண்டாடப்படுவதை ஒட்டி மசூதிகளில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். டெல்லியில் உள்ள 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழமையான பதேபூரி பள்ளிவாசலில் பக்ரீத் திருநாளை ஒட்டி நடந்த சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மர் உள்ள க்வாஜா மொய்தீன் சிஸ்தி பள்ளிவாசலில் திரளானோர் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதேபோன்று மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் உள்ள இத்கா மசூதியிலும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் பங்கேற்ற இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் பக்ரீத் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஸ்ரீநகரில் தனியார் பள்ளியில் நடந்த சிறப்பு தொழுகையில் திரளானோர் பங்கேற்று சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதேபோன்று நாடு முழுவதும் உள்ள பள்ளி வாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. தியாக திருநாளான பக்ரீத் பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி டெல்லி ஜூமா மசூதியில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். ஒருவருக்கொருவர் ஆற தழுவி பக்ரீத் திருநாள் வாழ்த்துக்களையும் பரிமாறிக்கொண்டனர். தலைநகர் டெல்லியில் பக்ரீத்தையொட்டி ஜமா மசூதியில் குழந்தைகள் ஒருவரை ஒருவர் ஆற தழுவி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது.
தன் எல்லையை காத்திட எந்த எல்லைக்கும் போகக்கூடிய இந்திய மாவீரனின் கதை போரஸ் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள் உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.